பலாங்கன்று வைக்கிற மண் வந்து இறுகல் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒன்றடி ஆழம் ஒன்றடி அகலம் வந்து எடுத்துக்கலாம். அதுவே வந்து மண் ரொம்ப இறுகி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு ரெண்டு அடி ஆழம் இருக்கணும், ரெண்டு அடி அகலம் இருக்கணும்.
குழி எடுத்து.
ஒரு மூணு நாளைக்காவது வந்து அதை ஆற போடணும். தோராயமாக ஒரு அரை கிலோ மக்கிய ஆட்டு எரு வந்து அந்த குழியில் போடணும். அதுவே வந்து ரெண்டு அடி ஆழம் எடுத்துருக்கும் போது நம்ம ஆட்டு எருவையும் ஒரு அரை அடி அளவுக்கு ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு மண்ணையை வந்து நம்ம நிரப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி தேவையான அளவுக்கு கொஞ்சம் நனையிற அளவுக்கு விட்டுட்டு மண்ணை ஈரப்பதம் காமிச்சிட்டு நம்ம அதில் வந்து கண்ணில் இருக்க தாய் மண் உடையாமல் அந்த கண்ணை அப்படியே குழியில் வைக்கலாம். குழி எடுக்கும் போது கிடைச்ச அடிமண்ணை போடாமல் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு மேல் மண்ணை வந்து நல்லா மணலாக இருக்கிற மாதிரி சருகு எல்லாம் கிடைக்கிற மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த குழியில் வந்து தாய்மண் இருக்கிற அளவுக்கு வந்து நம்ம போடலாம். வெய்ய காலத்தில் வந்து நம்ம கன்று வைக்கும் போது கண்டிப்பாக தண்ணி வந்து குட்டையாக நிற்கிற மாதிரி தான் வந்து நம்ம கன்று வைக்கணும். அதுவே வந்து மழை காலத்தில் வைக்கும் போது தண்ணி வடிகிற மாதிரி கொஞ்சம் சரிவாக வாய்க்கால் இருக்கிற மாதிரி வந்து நம்ம கன்று வைக்கலாம். கன்று வச்சதுக்கப்புறம் அதுக்கு அடியில் வந்து நம்ம தேங்காய் பஞ்சு இல்லைனா சருகு போட்டு அதோட நீர் தேவையை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். வெயில் தாக்கத்தை குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி செடிகளை வச்சு நம்ம கவர் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு தோட்டத்துக்கு வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அதுவே வந்து வயலில் ஒரு ஏக்கர் கணக்கில் நம்ம செய்யும் போது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அது எப்படி நம்ம செலவு இல்லாமல் குறைஞ்ச செலவில் வந்து நம்ம செய்ய முடியுன்றதை நான் அடுத்த தொகுப்பில் வந்து சொல்கிறேன்.